அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பானு சப்தமி. ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோ அற்புதமான நாள். 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம், சுவாதி நட்சத்திரம். இந்த பானு சப்தமியை ரொம்ப எளிமையாக கொண்டாடலாம். பானு என்றால் சூரியன் என்று அர்த்தம். சப்தமி, ரத சப்தமி தை மாதத்தில் வருது இல்லையா, அது சூரியனுடைய ஜெயந்தி தினம் அப்படின்னு நம்ம எல்லாம் கொண்டாடினோம். இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக பல கோயில்களில் கருட சேவை உற்சவங்கள் இப்படியெல்லாம் நடந்தது. ஆனால் இந்த பானு சப்தமிங்கிறது சப்தமி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் வரணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எப்போ சப்தமி திதி வருதோ அது பானு சப்தமி. வருஷத்தில் ஒரு சில நாள்கள் தான் வரும். அந்த நாளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷம் உண்டு. சூரிய வழிபாடு செய்வது என்பது ரொம்ப அன்னைக்கு மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். அதாவது சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, சூரிய கிரகண நாளுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கோ, அந்த சூரிய கிரகண நாளிலே செய்யக்கூடிய பூஜைகளுக்கு எத்தனை பெரிய பலன் இருக்கோ அத்தனை பெரிய பலன் இந்த பானு சப்தமி நாளுக்கு இருக்குது அப்படின்னுட்டு ஒரு ஸ்லோகம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு பானு சப்தமி வர ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் தை மாதத்தில், மங்களகரமான தை மாதத்தில் கிடைத்திருக்கு. அந்த சூரியன் அந்த தை மாதத்தில், ஏன்னா மற்ற மாதத்தில் வந்தால் நமக்கு அந்த சிறப்பு இருக்கா அப்படின்ட்டு சொல்லி, ஏன்னா இது உத்தராயணத்தினுடைய முதல் மாதமாக இருக்குது. அப்படிப்பட்ட விசேஷமான மாதத்திலே சுவாதி நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கின்ற அந்த காலத்திலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். விசேஷமான நாள். அன்னைக்கு எதை செஞ்சாலும் அந்த அன்னைக்கு புண்ணிய நதிகளில் நீராடலாம், அருகாமையில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போகலாம், பெருமாள் கோயிலுக்கு போகலாம், பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம், சிவனுக்கு அர்ச்சனை பண்ணலாம், நீங்கள் தானங்கள் கொடுக்கலாம். குறிப்பாக ஒரு தாமிர ஒரு பாத்திரத்தில் கோதுமை வைத்து தானம் செய்வதன் மூலமாக நமக்கு ஆத்ம பலம் வளரும், ஆயுள் பலம் வளரும், அறிவு தெளிவு ஏற்படும், அற்புதமான பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசாங்கம் என்னாலே சூரியன் தான். அதனால் இந்த போட்டித் தேர்வுகளிலெல்லாம் வெற்றி பெற வேண்டும் அப்படி என்று விரும்புபவர்கள், அரசாங்கத்தோடு நிறைய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப உயர்வான நாள். முதல்ல மனதில் நல்ல தெளிவு பிறக்கும், உடல் ஆரோக்கியம் சிறக்கும். தினசரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், காலையில் எழுந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணும், வணங்கணும். அவருடைய காயத்ரி மந்திரம் ரொம்ப விசேஷமானது. அந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம 27 முறை ஒவ்வொரு நாளும் சொல்லலாம். ரொம்ப நாழி ஆகாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 நிமிஷம்தான் ஆகும் 27 முறை அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது. ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அவ்வளவுதான், மூணே வார்த்தைகள் தான். ஓம் பாஸ்கராய வித்மகே. பாஸ்கராயன்னா சூரியனுக்கு சொல்லக்கூடியது. திவாகரன், திவாகரன்னாலும் சூரியனுடைய இன்னொரு பேர் தான்.
சூரியனாலும் அதே தான். இதை அவருடைய பெயரை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காயத்ரி மந்திரம். இதை 27 முறை நம்ம யதாசக்தி நம்ம சொல்லலாம். இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஆத்ம பலம் வளரும், ஆயுள் பலம் வளரும். உடம்புல எப்பேற்பட்ட ஒரு ரோகங்கள் இருந்தாலும் கூட அந்த ரோகங்களெல்லாம் நீங்கிவிடும். பூர்வ புண்ணிய பலன் அதிகரிக்கும். முடிந்தால் ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய ஆதித்ய ஹிருதயம். இந்த ஆதித்ய ஹிருதயம்ங்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. பரம்பொருளே ராமபிரானாக அவதாரம் எடுத்து வந்தவுடனே அகஸ்தியர் போய் உபதேசம் பண்ணுறார். ராமா, நீ ராவணனை ஜெயிக்கிறதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்கிறார். உடனே ராமர் சொல்கிறார், நானே பரம்பொருள், நீ என்ன எனக்கு மந்திரம் சொல்கிறது அப்படியெல்லாம் சொல்லலை. அந்த மந்திரத்தை ஏன்னா சிலதெல்லாம் நடிப்பு, நம்ம ஜெயிக்கணும், நமக்கு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும், நமக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவனே அவதாரம் எடுக்கின்ற நாட்டில் பிறந்த மனுஷருக்காய் படாத பாடு படுவதற்காக எம்பெருமான் பிறக்கிறான், அவதாரம் எடுக்கிறான் என்று தான் பெரியவங்கள் சொல்கிறாங்க. அதனால் அந்த அடிப்படையில் அகத்தியர் சொன்னவனே அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ஜபம் பண்ணுறாராம். அந்த ஏன்னா அந்த ஸ்லோகத்திலே ஒரு வரி வரும் பாருங்க, ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம். யார் எதிரிகளோ அவர்களையெல்லாம் நாசமாக்கிவிடும். எதிரி என்ன உடனே யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரன் நினைக்காதீங்க. ரொம்ப பேர் என்ன நினைக்கிறான், இது நாசமாகறதுக்கு ஒரு மந்திரமா இப்படியெல்லாம் இப்போ சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. எதிரியை நாசம் பண்ணுறதுக்காக பெரிய மந்திரங்களெல்லாம் உங்கள் வேதத்தில் இருக்குது அப்படியெல்லாம் பொய் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நாசனம் என்ன தெரியுமா? எதிரி எது? நமக்கு நாம் தான் எதிரி. நம் மனதிலே இருக்கக்கூடிய நம்மை அழிக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு பிபி வருதுன்னா அடுத்த வீட்டுக்காரனை அழிப்பான், அவனுடைய பிபி தான் அவனை அழிக்கும். அதனால் இந்த மாதிரி இருக்கிற ரோகங்கள் எல்லாம் தான் எதிரி. அதுதான் நமக்கு அழிய வேண்டியது. அதைத்தான் இந்த ஆதித்ய ஹிருதயமானது என்ன பண்ணும்? நாசம் பண்ணும். அதைத்தான் சொல்றார், புண்ணியத்தை தரும். எதெல்லாம் நமக்கு நல்லது, நல்ல எண்ணங்கள், நல்ல செயல், நல்ல வீரம், நல்ல ஆரோக்கியம், நல்ல கல்வி, நல்ல கண் பார்வை, இவைகளெல்லாம் நமக்கு புண்ணியம். புண்ணியம் என்ன? இதுதான் புண்ணியம். கண் பார்வை இழத்தல், கெட்ட பேச்சு, பொறாமை எண்ணங்கள், இதெல்லாம் பாபம். இப்போ பாருங்க, இந்த ஆதித்ய இருதயம்ங்கிறது என்ன பண்ணும்? இந்த புண்ணியங்களை எல்லாம் அதிகரிக்கும். சர்வ சத்ரு விநாசனம். அதுக்கப்புறம் இந்த சத்ரு எல்லாம் போயிடுச்சுன்னா ஒருவனுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்குது, மனம் தெளிவாக இருக்குதுன்னு அவனுக்கு வெற்றி தானாகவே வந்துடும் இல்லையா? அதுதான் மூணாவது வரியில சொல்றார், ஜெயாவகம் ஜபேத் நித்யம். இந்த ஆதித்ய இருதயத்தை நீ தினசரி நீ ஜபம் பண்ணினால் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கள மாங்கல்யம் சர்வ பாப பிரணாசனம்.
சிந்தாசோக பிரசமனம், ஆயுர்வர்தனமுத்தமம், ஆயுள் வளரும். இப்படியெல்லாம் ரொம்ப அற்புதமான இதை சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், அன்னைக்கு பூஜை அறையில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எருக்கம் இலை, ஒரு எருக்கம் இலையை வைங்க, வெள்ளருக்கு இலையை வைங்க, வச்சு ஒரு சின்னதாக ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கு அந்த எருக்கம் இலையை மேலே வைங்க. வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டு ஒரு திரி போட்டு ஒரு கோதுமையால் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஸ்வீட் பண்ணி, அன்னைக்கு நீங்கள் என்ன பூஜை அறையில் பெருமாள் இருக்கிறாரோ சூரிய பகவானுடைய அம்சமாக நினச்சிக்கிட்டு, அதாவது சூரியனை வந்து இயக்குகின்றவர் யார்? அந்த பரம்பொருள் தான். அந்த பரம்பொருளை நினைத்து கொண்டு அவருடைய அந்த ஒளி இருக்குதுலே அதை சூரியனா நினைத்து கொண்டு நீங்கள் ஈவன் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இந்த வள்ளலார் மந்திரத்தை கூட சொல்லலாம். அவன் அருட்பெருஞ்சோதி தானே, அண்டமாம் எண்டிசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமஜோதின்னு தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இந்த ஆதித்ய இருதயத்தை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். சின்ன ஸ்லோகம்தான், ரொம்ப எளிமையான ஒரு குழந்தை கூட சொல்லக்கூடிய ஸ்லோகம்தான். உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்கள். ஐயோ இது வாயில் நுழையுமான்ட்டெல்லாம் நினைக்காதீங்க. அதனால் நீங்கள் சொல்லுங்கள். இதை சொல்லி இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி 27 தரம் சொல்லி அன்னைக்கு நம்ம சூரியனை வழிபடுவதன் மூலமாக நமக்கு சகல நலன்களும் நமக்கு சித்திக்கும், ஆத்ம பலம் வளரும். அதுவும் குறிப்பாக இந்த உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இதில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சனியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய நிவாரணத்தை தரும். மூன்றாவதாக, இப்பொழுது சனி திசையோ சூரிய திசையோ யாருக்கெல்லாம் நடக்கிறதோ, ஈவன் புத்தி நடந்தாலும் சரி, அவர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும். நீங்கள் தவறாமல் என்ன பண்ணணும், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம இவ்வளவு சொன்னாலும் கூட இதனுடைய மொத்தம் முடிகிற நேரம் ஒரு 10 நிமிஷம் கூட கிடையாது. கொஞ்சம் மெனக்கிடுங்கள். கிடைக்கிற பலன் இருக்குது இல்லையா, அது கோடிக்கு சமானமான ஒரு பலன். அதனால் வருகிற ஞாயிற்றுக்கிழமை மறக்க வேண்டாம்.